பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு எங்கள் வீடியோ என்ன வீடியோ பார்க்க போறீங்க? நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல?
என்னதுடா கண்டிப்பாங்க பார்த்துருப்பீங்க, ஏன்னா நேற்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் வீடியோ.
நேற்று தான் ஃபஸ்ட் நாள் வந்து, இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய தங்கச்சிக்கு இவங்களுடைய நாத்தனாவுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க போகிறாங்க.
நாத்தனார்,
ஏன்னா இதுதான் முறை. இது முடித்த உடனே தான், இது முடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு வேறு முறை இல்லை, எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம். அதுக்கடுத்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதை ரெண்டு முறையை வந்து முக்கியமான முறைகளை கொடுத்து முடிச்சுட்டு, எனக்கு தம்பி வந்து பங்காளி, அது வந்து அவனுக்கு எப்போ வேணால் பத்திரிக்கை நான் கொடுக்கக்கூடாது. அவனுக்கு நான் நேரடியாக போயிட்டு அழைப்புதல் மட்டும் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் அழைப்புதல் மட்டும்தான் இருக்கும்.
வந்துருங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா அது எங்கள் அப்பா.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ட்ராவல் vlog தான். அண்ட் போய் கொடுத்துட்டு இருந்தது நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். அதை நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நாங்களே எதிர்பார்க்கல. திடீர்னு ஒரு
நாங்களே திடீர்னு வந்து அந்த பிளான் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ மைல் தாண்டி நாங்கள் போக போகிறோம். ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
ஒரு எக்ஸ்பென்ட். ஆமாம், ட்ரெயினில் போகலாமா, ஃப்ளைட்டில் போகலாமா, காரில் போகலாமான்னு மூணு விதமாக இருக்குது. முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி நைட்டு முடிவு பண்ணிடுவோம், காலையில் கிளம்பிடுவோம்.
நான் ட்ராவலில் போடும்போது நான், கருப்பு, ராமே 3 பேரும் போகிறோம்.
3 பேர் போகிறோம். வந்து தம்பியை பார்த்துக்கிறதுனால வந்து சிண்டு இங்கே வீட்டில் இருக்கான்.
தம்பி வரல, ஏன்னா அது முக்கியமான இடத்துக்கு போகிறனால தம்பியை கூப்பிட்டு எங்களால் போக முடியல. ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா ஸ்கூல் வேறு தம்பிக்கு இருக்குன்னு நான் ரெகுலராக ஸ்கூல் லீவ் போடுற மாதிரி வருது. சென்னை வேறு போகிறோமா, சென்னைக்கு போகிறதுக்கு வேறு லீவ் போடுற மாதிரி இருக்குது மஹி. அதனால் இப்போதைக்கு போட்டும். இந்த வெளியூர் ரொம்ப ட்ராவலு, அதனால் பார்த்தீங்கன்னா அவனை கூட்டிகிட்டு என்னால் வச்சு உட்காந்து போக முடியாது. அதனால் வேணான்னு சொல்லி கேன்சல் பண்ணிவிட்டோம். தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம். நாளை காலை 4 மணிக்கு கிளம்புறோம் நாங்கள். இன்றைக்கி வந்து கீரமங்கலத்துக்கு போய் கொடுத்துட்டு உடனே ரிட்டன் வந்துடுவோம். வந்து பேக்கிங்லாம் பண்ணணும். பேக்கிங்லாம் பெரிய பேக்கிங்காக இருக்குது. பெரிய பேக்கிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்புவோம். எங்கே அப்படின்றத யோசிச்சுட்டே இருங்க. நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கானை அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
நாங்கள் கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி தாண்டி குன்றக்குடி கிட்ட வந்துட்டோம். முருகனை பார்க்கறதுக்காண்டி போகிறோம். முருகன் ராமே சொல்லுவார், முருகன் எங்களை இன்னும் கூப்பிடல அப்படின்னு சொல்லுவார். முருகனா கூப்பிடுவார், நம்ம தானே போகணும். நம்மளுக்கு ஒரு நல்ல டைம் கிடைக்க மாட்டேங்குது, எப்படா போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக ஆனால் ஒரு ஒரு முக்கியமான ஒரு பர்சன் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களோட தீவிர ரசிகைன்னு சொல்லலாம். அவங்கள பார்க்க போகிறோம். வந்து தூங்கிட்டான். இப்போ ராம் வந்து பழம் வாங்குறதுக்காண்டி போகிறாரு. அறந்தாங்கியில் இருக்கும். இப்போ இருக்க பழக்கடை, அங்கே தான் பழம் வாங்குறதுக்காண்டி போகிறாரு. இது லாரல் ஸ்கூலு. பழம் வாங்கிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு நம்ம வந்து ரிட்டன் வரப்போகிறோம். சாப்பிட்டுட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அடுத்து வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு ஆளுக்காக கொடுத்துட்டு வேலை முடிஞ்சு அதுக்கடுத்து பால் காய்ச்சி அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காரும்போது அவ்வளோ ட்ரீம். நேற்று வேறு எங்கள் அப்பா வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போதெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு எங்கள் அப்பாவுக்கு. அதை கேப்சர் பண்ணல. அதான் பாதியோடய இது வீடியோ முடிச்சிருப்போம். என்ட்டு கூட நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். கண்ணெலாம் கலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு. அது வீடியோ எடுக்கலை நாங்கள். எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நான் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடு, எங்கள் அப்பா வீடு கட்டினதுக்கப்புறம் நான் தான் இவ்வளோ பெரிய வீடு கட்டி இப்போ அந்த இதில் போய் குடியேற போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாத்துக்குமே பெரிய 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 சந்தோஷம். அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டார் எங்கள் அப்பா. அவர் தான் கட்டினது, இருந்தாலும் வந்து நான் கட்டிட்டேன் அப்படின்றத மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு. அதை நினைக்கும் போது எனக்கே ஒரு மாதிரியா கண் கலங்கிடுச்சு. எவ்வளோ கஷ்டம் அம்மாடி, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிலாம் அப்போ கேட்கும்போது சிரிப்பாக இருக்கும். இப்போ வந்து அதை அனுபவிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதில் எவ்வளோ வலி, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ தடங்கள் எல்லாம் இருக்குன்றதை அதில் அனுபவிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், உங்கள் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. நல்லா இருப்பீங்கக்கா, இவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஆளு கூட விடாமல் அவங்க திருப்தியாக நீங்கள் அவங்களுக்கு சேலை எடுத்து கொடுத்துருக்கீங்க, உங்களை நினைக்கும் போது எங்களுக்கு பெருமையாக இருக்குக்கா, எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சுங்க. அது படிக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. நிறைய பேர் எங்கள் கஷ்டத்தை நீங்கள் உங்கள் கஷ்டமாக நினச்சி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அம்மா. வேறு வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கே. இதே மாதிரி சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. இன்னும் 2-3 வீடு கட்டி சந்தோஷம். என்னோடய பிக்கஸ்ட் ட்ரீம் வீட்டில் வாடகைக்கு இருக்கணும், அந்த மாதிரிலாம் ரொம்ப ஆசை. நடக்குமான்னு தெரில, நடக்கும்போது பார்ப்போம். அதெல்லாம் ஒரு ட்ரீம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரீம்ஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகணும். பெரிய ட்ரீம்ஸ் நிறையா இருக்குது, அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகணும். இதுலேயே மிகப்பெரிய ட்ரீம்னா நம்மளுக்குன்னு ஒரு வீடு. அனிதா சம்பத் சொன்ன மாதிரி நம்மளுக்குன்னே ஒரு வீடு, கீழேருந்து வானம் வரைய நம்ம வீடு இடம்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே குடியேறும் போது தான் ஃபீல் தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ரொம்ப வளவளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஷேர் பண்ணிட்டேன்.
என் தங்க மருமகன் எங்க? என் தங்க மருமகனுக்கு சூப்பரா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். சூப்பரா என்னப்பா,
சிரிக்கிறாண்டி.
சூப்பரா சூப்பரா எடுத்துருக்கோம். சூப்பரா ஹாய் சொல்லு. ஹாய் அம்முக்குட்டி சொல்லு.
சிரிக்கிறானே.
ஹாய் அம்முக்குட்டி, வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, எங்க அத்தையும் மாமாவும் ட்ரெஸ் கொடுக்க வந்திருக்காங்க எங்களுக்கு அப்படி சொல்லுப்பா.
வேலு
எல்லாரும் பாருங்க, வேளாண் நீங்க பார்த்ததே இல்லை தானே இன்னி வரையும் நல்லா பாருங்க.
வீடியோவே. வேலு,
ராமன் மாதிரி இருக்கானா?
என் மகன் இப்ப வெள்ளையாயிட்டான்.
ராமன் மாதிரி, ராமன் மாதிரி இருக்கானா சொல்லுங்க.
ராம மாதிரி கருவாப்பையில இல்ல. என்ன வேலா?
எங்க வேளாண் வந்து யார் மாதிரி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இருக்குன்னா இப்போ சாப்பாடு
இல்லை வந்தா சொந்தக்காரன் அது எனக்கு தெரியாத போட சொன்னாங்க. எல்லாம் வந்துருச்சு. நான் நேராக போயிடும் ஆட்டம் போயிட்டு ஒரு பட்டணம் அதெல்லாம் போயிடும்.
மகி கலெக்ஷன் ஃப்ளவரை பார்த்தீங்களா? மகி கலெக்ஷன் ஃப்ளவரை காமிச்சேன்.
நான் கேட்க எல்லாம்
பிள்ளைலாங்க.
ஒரு ஆள் தூங்குது, ரெண்டு பேரும் செல்லு பார்த்துட்டு இருக்காங்க.
ராமா சாப்பாடு எப்படி? ஓ
சாப்பாடு நல்லா இருக்கு.
நான் என்ன சொல்லுங்க.
ஏய் ஊட்டுறா ஊட்டுறா ஊட்டு.
ஏன் தங்கச்சிக்கு ஊட்டணுமா? அவன் நொல்ல அவனுக்கு ஊட்ட.
சரி நான் ஊட்டுறேன். ஆ சரி நான் ஊட்டுறேன் மாதிரி நான் எடுக்கிறேன், ஊட்டுங்கப்பா. உங்கள் அம்மா சந்தோஷத்துக்காகவாது ஊட்டி விட்டுரு.
உன் சோத்தை எடுத்து
அதே பாருங்க. ஏன்
உன் சோத்தை எடுத்து ஊட்டினானடா.
ஏன் வெக்கத்தை
ஆ அதை ஊட்டு, அதை எடுத்து ஊட்டு, அதை எடுத்து ஊட்டு.
என் குழம்பு நிறையா இருக்கு.
ஆ சரி கொஞ்சமாக ஊட்டு. ஆ
ரெண்டு வாய்.
அது ஒன்று லட்சுமணனுக்கு, ஒன்று அவனுக்கு.
ஆமாம் வந்து வந்தாச்சு, வந்து சாப்பிட்டோம். நல்லா சமைச்சிருந்தாங்க எங்கள் அத்தையும் என் நாத்தனாரும். சரியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நான் சவுண்ட் ஆஃபீஸ் என் மருமகன் தூங்கி போயிட்டான்ல, முடிச்சிட்டானா?
சவுண்டா பேசு.
சரி ஓகே. வாழைப்பழம் பழங்கள்லாம் வச்சு இன்னைக்கு ரெண்டாவதா நம்ம நாத்தனாருக்கு சொன்னோம்ல முறை இல்லை, அதானே முறை.
கொஞ்சம் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போடுறா.
ஆ?
என்ன ஒவ்வொரு பழமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏ அப்பா ஃபோன் பண்ணுன்னு.
எது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பழம் இருக்குது. செத்து போயிடும் செத்து.
நான் சும்மா சொன்னேன்டா.
உன் தங்கச்சிக்கு உன்கிட்ட வம்புழுக்கிறது தான்.
என்ன பழம் 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்க?
உனக்கு இது மட்டும் நான் வாங்க சொல்லியிருந்தேன், ஆனா சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆ, சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டானா? அதான் அண்ணன் பாசத்துல வாங்கிட்டு வந்திருப்பான். வேற என்ன? என்ன பூ நிறையா வாங்கிட்டு வந்துட்ட? எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்க, இது என்ன மஞ்சு நோட்டை சொல்லிக்கிட்டே இருக்கு.
ராவணனே பாவம் கஷ்டப்படுறாங்க, ஏன் இப்படி போட்டு படிக்கிறீங்க அப்படின்வாங்க.
எங்க அண்ணி ஒரே இதை அடிச்சிரும்.
சொல்றீங்களா இல்லையா? எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. நான் கமெண்ட்லாம் ஆன் பண்ணாம வச்சிருக்கேன் தெரியுமா?
ம் சரி சரி, நாங்களும் படிச்சு கஷ்டப்பட்டுருவோம், வேண்டாம் விடுங்க.
கஷ்டப்படுறோம்னு நான் ஆன் பண்ணாம வச்சிருக்கேன். சரி, யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைக்கிற நல்ல மனசு கொண்ட ராம்யோகா.
அதுலேயே வைமா. அது இல்லை,
இது வந்து அடுத்து வந்து நம்மளோட பெரிய
அது இல்லை,
Super super Saravana store.
property எடுத்துடலாமா?
பின்னாடி சட்டை. ஆ,
மஞ்சு ஒரு சேலை ரிவீல் பண்றியா என்ன?
ரிவீல் பண்ணிடலாம்.
வாங்க நீ வா. நிறைய பேர் வந்து மஞ்சுக்கு சேலை எடுக்கலையான்னு கேட்டீங்க. மஞ்சுவோட சேலை பார்த்தீங்க அப்படின்னா ரிவீல் பண்றேன்.
ராமியோ சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்! மஞ்சு வந்து நான் வந்து சேலை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே நீங்க என்னை தேடிலாம் அலைய வேணாம், நீங்க வந்து நீங்க மயில் கலெக்ஷனே எனக்கு அனுப்பி விட்ருங்க, வேற எந்த கலெக்ஷன் வேணாம், நான் எடுக்க போறேன்னு சொல்லி என்ன கலர் வேணும்னு கேட்டேன். அவளே வந்து இல்லை இல்லை நீ எனக்கு எடுக்கலாம் வேணாம், எனக்கு இந்த கலர் ஆர்டர் போட்டு கொடுத்துருங்க போதும்னு சொன்னோன்னே உடனே ஆர்டர் போட்டு இது நம்மளோட மகி கலெக்ஷன் பெஸ்ட்டு லக்கி சாம் சாரின்னே சொல்லலாம். அந்த மாதிரி சாரி இது.
இங்கே கேள்வி கேள்வி.
இது சேமாக தான் வருது. என்னதாம்மா சேலைக்கும் அதுக்கும் கரெக்டாக தானே இருக்கு. இந்தா அப்படியே இருக்கு. நீ மஞ்சு
சேமாக தான் இருக்கு.
சேமாக தான் இருக்கு. என் மருமகன் எடுத்து
உன் ட்ரெஸ்ஸு தான் இருக்கு, நீ பார்க்காத, எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்குறேன்.
இருக்கு ஒரு ஓன் ட்ரெஸ் ஏண்டா
ஏய் மாமா வந்து நிறையா வந்துருக்கு.
நீ எப்படி சொல்றது?
கரெக்டாக தான் வருது. ஃபோனுக்கு தான் வேற மாதிரி தெரியுது எல்லாமே.
எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஃபேமிலியே வந்து மயில் கலர் ஃபேமிலி.
நான் ஆமா மயிலா மாறி.
அப்பாட்ட சொல்லிட்டியா?
ஓகே, பத்திரிக்கை தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும்.
வெத்தலை எடுத்து மேலே வை.
இங்கே 10,000 ரூபா வைக்கணுமா தட்டுல? 1000 ரூபா என்ன வச்சிருக்க நீ?
இன்னைக்கு காசு எடுத்துருவோம்னா.
தாய் மாமனுக்கு நீங்க வச்சிருங்க.
ஆ சரி, நாங்க வச்சிடுறோம்.
10,001.
10,001.
10,001 காது குத்துக்கு எங்களுக்கு வரும். இந்த மாதிரி
இங்கே இரு. இவ்வளோ செஞ்சு
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, வச்சாச்சு. இங்கே ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. இப்போ போய் வந்து மாமா அத்தை நாங்களாம் சேர்ந்து மஞ்சுட்டு கொடுத்து அழைக்க போகிறோம். பால் காய்ச்சி அழைக்கலாமா? வாங்க.
நீ குடி.
திரும்ப அப்படியே அவனை பாரு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகேயா?
கிளம்பலாமா?
ஓகே,
கொடுத்துடலாமா?
அழைச்சிடலாமா? வாங்க.
எங்க போய் கொடுக்குற? வெளியிலயே கொடுக்குறேன்.
வெளியில இல்லை, இங்கே தான் கொடுக்கணும்.
இங்கே தான் வச்சு கொடுக்கணும்.
இந்த வீடு
அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவங்க தான் நம்ம கொடுக்கணும்.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுடா.
அவங்க பங்காளி இல்லையா? என்ன ஒரு மடப்பா.
வயசு வாமா. வயசு வா, மைய ஒடியா.
நேர் இப்படி வந்துடா. எங்க நல்லா இருக்கா?
இந்த சைடு.
இங்கிட்டு தான் நல்லா இருக்கு. இப்படி தான் நல்லா இருக்கு.
ஆ
ஏ அப்படியே அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு போங்கய்யா.
அதான் இங்கிட்டு வாங்க மாமா, இந்த சைடு வாங்க.
ஆ அப்படியே என்ன
புரியுங்க.
இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வந்து நீங்க வாமா, அங்கிட்டு போமா.
நீ இங்கிட்டு வா, நான் அங்கிட்டு வா.
இங்கிட்டு வாமா.
மஞ்சாக்கா உள்ளே போக்கா.
நீங்க ஒரு தட்டை பிடிங்க.
ம், பிடிக்கிறேன்பா.
நீ அதையும் சுருக்கி கொடு.
ஆ, எல்லாரும் பாருங்க.
கண்டிப்பா பால் காய்ச்சி வந்துடணும்.
எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
பெரியம்மா கவர் வாங்க, உள்ளே வாங்க.
கொடு, ஒன்னோட பிடிங்க.
ஒன்று ஒன்றா பிடிங்க. மாமா பிடிக்க சொல்லு, மாமா பிடிக்க சொல்லு.
மைய பிடிக்க சொல்லு. பிடிங்க.
மை நீ
வயசு பிடிச்சி
ஆ ஆ, அதை வைங்க.
நான் பிடிச்சிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன்.
வயசு வயசு
இதை மட்டும் கையில வச்சு போட்டோ எடுப்பேன் எல்லாரும் சேர்ந்து.
மையா இங்க பாரு, மையா அங்கே பாரு.
இங்க வாங்க, இங்க வாமா.
ஆ
அரை குட்டி இங்க வாடா.
போடா டேய், அங்கே
தள்ளி
இங்க வாமா,
போடா.
மகி இங்க வா, உள்ள வா.
இங்க வா, கீழே வந்து நில்லு.
இங்கே வா, கீழே கீழே.
கீழ நில்லு, கீழ நில்லு, கீழ நில்லு.
ஆ திரும்பு திரும்பு
வயசு நில்லு.
இங்கே வந்துரு, தாத்தா சொல்லிட்டு வா, கிட்டத்தில் வா.
திரும்பிக்க.
ம், அப்படி திரும்ப இங்கே பாரு,
இங்கே பாரு.
அங்க போய் சிந்த பாரு, சிந்த.
சின்ன பாரு.
சிரி. ஓகே.
வேலை ஊன்ட்டேன், வேலை யாருமே சொல்லல.
ஆமா,
ஏடா வந்துடுடா தங்கப்பில.
பாப்பா வாங்கி.
வந்து வாங்கிக்கோங்க.
இங்க வச்சிருங்கடா, வெயிட்டா இருக்கு.
சாமி ரூம்ல வச்சிடவா? சாமி ரூம் கிட்ட அழிக்கோ.
ஆ, சாமி ரூம்ல வச்சிருங்க. நல்லா வேணாம் வேணாம்.
ஆ, மேலே ஏறா, டேய், மேலே ஏறா, ஆ போடுறா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வந்து.
கீழே கைட்டு எடுக்க வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பழம்லாம் வச்சு கொடுக்க கூடாதுல்ல?
அதனால ட்ரெஸ் மட்டும் கொடுக்குறோம்.
எந்த ட்ரெஸ்ஸும் கொடுத்தாச்சு.
ஆ, சும்மா.
ம் ஓகே.
நிறைய வேலைகள் இருக்கு, ஒர்க் இருக்கு, பத்திரிகை கொடுக்க வேண்டியது.
இது முடிச்சுட்டு நாங்கள் வெளியூர் 2 நாள் பயணம் போயிட்டு முடிச்சுட்டு வந்து திருப்பி பத்திரிக்கை வரும்போதே அப்படியே கொடுத்துட்டு வரலாம் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே நெருக்கி எல்லா வீடியோ கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக அவங்க இப்போ சென்னை போயிடலாம்னு ஒரு பிளான்
அடுத்த வாரம் தான் வந்து லட்சுமணனுக்கு கொடுக்கணும். எப்பப்போ பிளான் பண்ணி வச்சிருக்கோமோ அதெல்லாம் ஃப்ரீ டயத்துல போய் கொடுத்துட்டு வந்துடணும் பிளான் பண்ணி.
அது இருக்கு போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள், நமக்குள்ள வேலைகள் நிறையா இருக்குது.
ஆமா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா தான் பண்ண வேண்டியது இருக்கு. நிறைய சிவகாசி ப்ரொமோஷன் வேற நிறைய இருக்கு.
வெடிக்கடைக்கே நிறையா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாங்கள் போகிறதே ஒரு விஷயமான.
2-3 தான் கேன்சல் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க.
ஆமாம், நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
அந்த அளவுக்கு வேலை ஓடிக்கிட்டு இருக்கனால கொஞ்சம் கேன்சலாக இருக்கு. சரி பார்த்துக்குவோம், வர வரைய வரட்டும், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி 2-3 பேன்சர் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
சரி முடிச்சுட்டு
பண்ண முடியுமா என்ன?
ஃப்ளவரை சொல்லிடு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃப்ளவர் நேற்று ஆஃபர் போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்பயும் சொல்லிடுறேன், நீங்க இந்த ஃப்ளவர் நீங்க வாங்கணும்னா நம்மளோட ஃப்ளவரை பாருங்க எவ்வளோ ஒரிஜினாலிட்டியா இருக்குன்னு.
இப்போ வந்து எல்லாத்துக்குமே ஆஃபரு பால் காய்ச்சி வரைக்கும். இது வந்து நாங்கள் பால் காய்ச்சிக்காக உங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
அரை மீட்டர் வாங்குனீங்கன்னா அரை மீட்டர் ஃப்ரீ.
அரை மீட்ரு ஃப்ரீ. 1 மீட்ரு வாங்கினா 1 மீட்ரு ஃப்ரீ, முக்கால் மீட்ரு வாங்கினா முக்கால் மீட்ரு ஃப்ரீ.
1 மீட்டர் வாங்குனீங்கன்னா 1 மீட்டர் ஃப்ரீ. முக்கால் மீட்டர் வாங்குனீங்கன்னா முக்கால் மீட்டர் ஃப்ரீ. இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. நீங்கள் 1 மீட்டர் வாங்கினா இதே 1 மீட்டர் நான் வச்சுக்க பார்த்தீங்கன்னா இப்போ 1 மீட்டர் தான் வச்சிருக்கேன். எவ்வளோ நான் லென்த்தாக இருக்கும் பாருங்க. இந்த ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் செம்ம லென்த்தாக இருக்கும். ஒரிஜினலாகவும் தெரியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. டிஸ்பிளேல நம்பர் இருக்கும். ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் தரமான வீடியோ சந்திப்போம். பாய்.